Friends, this is AHMED. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா அரியமங்கலத்தில் நிற்கிறோம். அரியமங்கலத்தில் ஒரு லோ பட்ஜெட் வீடு பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். இது வந்து தெற்கு மேற்கு வடக்கு பார்த்த மாதிரி மூணு பக்கத்துமே பார்த்த மாதிரி இருக்கும். ஏரியா தான் ஏரியா. எனக்கு பின்னாடி இருக்க வீடு தான் அது. நம்ம பார்க்க வந்திருக்க வீடு 1450 சதுரடி இடத்துல ரெண்டு போர்ஷனாக போட்டிருக்காங்க. ஒரு பார்ட்டு புதுசு, ஒரு பார்ட்டு பழசு. வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போய் பார்த்துடலாம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்கிறதுக்கும் அது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பரில் எங்களை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த வீடு தான் புது வீடு. ஆக்சுவலாக டோட்டல் இடம் அந்த பச்சை பில்டிங் வரையும் வரும். இந்த பச்சை பில்டிங் வரையும் வரும். இது வந்து பழைய பில்டிங்கு. இது ஒரு போர்ஷனாக வச்சுருக்காங்க, இது ஒரு போர்ஷனாக வச்சுருக்காங்க. இதுதான் ரோடு. ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வருது இது. இப்போ இந்த பார்ட்டை புதுசாக போட்டிருக்காங்க. இது புது பில்டிங்கு. இன்னும் வேலை 100% முடியல. இது முன்னாடி ஃப்ரண்ட்டில் கேட் ஒன்று போடணும். வாங்க வீட்டுக்குள்ளே நம்ம போயிடலாம். இப்போ இது வந்து மேற்கு பார்த்த மாதிரி இருக்குது. ஆனால் வீடு வந்து தெற்கு பார்த்த மாதிரி இருக்கும். வீட்டுடைய தலைவாசல் வந்து தெற்கு பார்த்த மாதிரி இருக்கும். நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம். புது வீடு இது. இது ஒரு ஹாலு, இது ஒரு பெட்ரூம். இன்னும் குடியே வரல. புது பிராண்ட் நியூ பில்டிங் இது. இந்த பார்ட் வந்து பழசு. ஆக்சுவலாக இது வழியாகவே உள்ளே போகிற மாதிரி அவங்க செட் பண்ணி வச்சுருக்காங்க. தனித்தனி போர்ஷனாகவும் நம்ம வாடகைக்கு விட முடியும், அல்லது வந்து மொத்தமாகவும் வாடகைக்கு விட முடியும். இதோடைய கிச்சன் பாத்ரூம்லாம் இந்த பக்கத்து வச்சுருக்காங்க. இதோடைய கிச்சன் இங்கே. இதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கு அங்கிட்டு ஒரு போர்ஷனாக வச்சுருக்காங்க. வாங்க நம்ம அதையும் பார்த்துடலாம். ஒரு EB connection இருக்குது. ரெண்டுக்கும் காமனாக ஒரு போர் இருக்குது. இங்கே சின்னதாக ஒரு கார் நிறுத்திக்கலாம். கார் பார்க்கிங் சின்னதாக கார் நிறுத்திக்கலாம், அல்லது கார் வெளியே நிறுத்தலாம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா இது யாருக்கிட்ட எதுவும் கேட்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. மாடிக்கு படி வெளியே இருக்குது. மாடி போயிடலாம். இது வந்து காமன் பாத்ரூம், அட்டாச் பாத்ரூம் கிடையாது. இது லெட்டின் பாத்ரூம் இங்கே இருக்குது. இது டாய்லெட்டு.
இண்டியன் கிளாஸெட் போட்டிருக்காங்க. இந்த இடத்துல நம்ம தோட்டம் போடுறதுக்கு ஒரு 500 சதுரடி இடம் நமக்கு இருக்குது. அதில் வாழையெல்லாம் போட்டிருக்காங்க. இந்த இடத்துல நம்ம இந்த கல்லெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம தோட்டமாக செட்டப் போட முடியும். இப்போ நம்ம வந்து அந்த பக்கமாகவும் மெயினில் வரலாம். இப்போ நம்ம பின்னாடி வழியாகவும் போய் அந்த வீட்டுக்கு போகலாம். இந்த இடத்துல தான் போர் இருக்குது. ரெண்டு வீட்டுக்கும் காமனாக இந்த இடத்துல தான் போர் இருக்குது. இந்த வீடு வடக்கு பார்த்த மாதிரி இருக்கும். இது ஒரு போர்ஷனாக வச்சுருக்காங்க. இது வந்து ஓட்டு வீடு. வாங்க வீட்டுக்குள்ளே போயிடலாம். இது வாடகைக்கு விட்டாலும் ஒரு 8000 ரூபா வாடகை வாங்கலாம்.
சரிம்மா. ம்
இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போக போகிறோம்.
ம் சரிம்மா.
இது ஒரு ஹாலு.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் தான் தானே வந்துடும், சொல்ல வேணும். ஆ அதே இங்கேருந்து வந்துட்டு
இது சாமி ரூமாக வச்சுருக்காங்க. இது பெட்ரூமாக நம்ம பயன்படுத்திக்கலாம். இது சின்னதாக ஒரு ரூமாக நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போதைக்கு இது அவங்க பூஜை ரூமாக வச்சுருக்காங்க. இது ஒரு ஹால். ரெண்டு போர்ஷனாக வச்சுருக்காங்க. இந்த அடைப்பை நம்ம எடுத்து விட்டாக்கா ஒரே போர்ஷன் ஆயிரும்.
நீங்கள் தான் மாட்டேன்ட்டியெல்லாம் போய் தூரத்தில் இருக்கிறவங்களே இதுக்குள்ளே மாட்டேன்றிய.
ரெண்டு பெட்ரூம் மாதிரி நம்ம செய்து ஒரு பெட்ரூமாக, அதில் உள்ள ஒரு பெட்ரூமாக நம்ம கன்வெர்ட் பண்ணிக்க முடியும். ஏரியா நல்லாயிருக்கும்.
என்னம்மா உங்களுக்கு கம்பெனிக்கு எடுக்கிறப்போ ஒரு குடம்.
லோ பட்ஜெட்டில் விரும்புகிறவங்க இந்த வீட்டை நம்ம எடுக்க முடியும். இதுதான் ரோடு அக்சஸ்ஸு.
ஆமாம் ஆமாம்.
அரியமங்கலத்தில் கல்லாங்குத்துன்னு ஒரு இடம் இருக்குது. பால் பண்ணையிலேருந்து உள்ளே வரையில் லெஃப்ட் சைடில் வந்து உள்ளே வந்துட்டாங்க. அங்கேருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் இருக்குது. ரொம்ப கம்மியான விலையில் வருது. விருப்பம் இருந்துச்சுன்னா அவங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீட்டுடைய விலை வந்து 25 லட்சம் சொல்கிறாங்க. நம்ம ஏதாவது கொஞ்சம் குறைச்சி பேசி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விருப்பம் இருந்துச்சுன்னா அவங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Trichy property.